நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
விடிஞ்சிருச்சா? ம் ஆமாம்மா, விடிஞ்சிருச்சு. ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தது தான் தெரியும் ஆத்தி. அப்போ படுத்தவ தான் இப்போ தான் எந்திரிக்கிறேன். ஆமாம், நீ எப்போ தூங்குன, எப்போ எந்திரிச்ச? இல்லைம்மா, எனக்கு தூக்கமே வரல. நான் தூங்கவே 2 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தான் எந்திரிச்சேன் நானும். இன்னும் எவ்வளோ நேரம் தான் அவன் சென்னை போய் சேர்றதுக்கு? ஒரு நைட்டு தூங்கி எந்திரிச்சிட்டோம், இன்னும் வந்து சேரலையா நம்ம? ஏம்மா, உங்கள் ஊருக்கு போகிறதுக்கு அவ்வளோ அவசரமா உனக்கு? இல்லடி, ஒரே இருப்பா ஃப்ளைட்லேயே உட்காந்துட்டு வரோம்ல, அதுவே எரிச்சலாக வருது. கீழே இறங்கி நடந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதாம்மா, வந்தாச்சு. ஃப்ளைட் லேண்ட் ஆக போகுது. ம் சரி ஆத்தி, ஃப்ளைட்டை விட்டு இறங்கினாக்களே ஞாபகப்படுத்திடுவோம். உங்கள் மாமா எனக்கு ஃபோன் பண்ணி சீக்கிரம் வர சொல்லுவோம். சீக்கிரம் கிளம்பி ஊருக்கு போயிட்டு எங்கள் அம்மா கையால் ரசம் வச்சு தர சொல்லி சாப்பிடணும். எங்கள் அம்மா கையால் சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆச்சு. அம்மா, அங்கேருந்து இவ்வளோ தூரம் வர்றியே, ரசசோறு சாப்பிட்றதுக்காக தான் வர்றியா? அப்படி சொல்லாத ஆத்தி, ரசசோறு தானேன்னு. நாங்கள் கஷ்டப்பட்ட காலத்துலலாம் அந்த ரசசோறு தான் எங்களை காப்பாத்துனுச்சு. என்னம்மா சொல்கிறீங்க, கஷ்டப்பட்டீங்களா? ஆமாம் ஆத்தி, இன்ன வரைக்கும் உங்கள்கிட்ட நாங்கள் அதை பற்றி சொன்னதும் கிடையாது, சொல்லவும் உங்கள் அப்பா விட்டது இல்லை. எங்களுக்கு அதை பற்றி சொல்ல நேரமும் இல்லை. நீங்களும் பிஸியாக இருப்பீங்க, நாங்களும் பிஸியாக இருப்போம். அதனால் நாங்கள் எதுவும் சொன்னது கிடையாது. ஆனால் உண்மையுமே உங்கள் அப்பாவும் சரி நாங்களும் சரி ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்கோம் சின்ன வயசில். உங்களை மாதிரியெல்லாம் சொகுசு வாழ்க்கையெல்லாம் எங்களுக்கு இல்லை. என்னம்மா சொல்கிறீங்க, அப்பாவும் கஷ்டப்பட்டுருக்காங்களா? புரியலையே. அப்பா அப்பையிலேருந்து பிஸ்னஸ் மேன் தானே சொன்னீங்க நீங்கள்? ஆமாம் ஆர்த்தி, உங்கள் அப்பா அப்பையிலேருந்தே பிஸ்னஸ் மேன் தான். அப்போவும் உழைச்சாரு, இப்போவும் உழைச்சாரு. அப்போ ரொம்ப வேர்வை சிந்தி உழைப்பாரு. இப்போ அப்படி கிடையாது. மற்றபடி அப்பையிலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டவர் தான். அவருக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அதனாலேயே எங்கள் அப்பா அவங்களுக்கு என்னை கட்டி கொடுத்தாங்க. எப்படியும் உழைச்சி என்னை காப்பாற்றுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை. வீடு வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, நல்லபடியாக வச்சு பார்த்துக்குவாரு அப்படின்னு எங்கள் அப்பா இவர் கட்டி கொடுத்தாரு. என்னம்மா சொல்கிறீங்க, அப்பாவுக்கு வீடெல்லாம் இல்லையா? ஆமாம் ஆர்த்தி, என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது உங்கள் அப்பாவுக்கு வீடெல்லாம் இல்லை, ஒரே ஒரு குடிசை கொட்டாய் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் உங்கள் அப்பாவை நல்லா படிக்க வச்சுருந்தாங்க எங்கள் மாமியார். அதனாலேயே உங்கள் அப்பா நல்லா முன்னேறிக்கிட்டாரு. அம்மா, அப்பா கிரேட்மா. ஆமாம் ஆர்த்தி, என்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வரையும் அவங்க அம்மாவுக்காக உழைச்சாரு, அதுக்கப்புறம் எனக்காக உழைச்சாரு, அதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேருக்காகவும் உழைச்சிக்கிட்டு இருக்காரு. அம்மா, அப்படி பார்த்தா நீயும் கிரேட்டு தாம்மா. நான் என்ன ஆர்த்தி கிரேட்டு? ஆமாம்மா, அப்பாவுக்கு எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சு நீ அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அப்பாவோட கடைசி வரையும் இருந்திருக்கல்ல. ஆமாம் ஆர்த்தி, உண்மையுமே உங்கள் அப்பாவுக்கு எதுவும் இல்லைன்னு தான் நான் உங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். முத முதல்ல உங்கள் அப்பாவுக்கு எங்கள் அக்காவை தான் பேசி முடிக்கிறதா இருந்தது. எங்கள் அக்கா முடியாதுன்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். சரிம்மா, அப்பாவோட அம்மான்னு சொல்கிறீங்களே, அவங்கள பற்றி இன்ன வரையும் நீங்கள் எங்கள்கிட்ட சொன்னதே கிடையாது. ஆமாம் ஆர்த்தி, இருந்தாங்க. எங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள்லேயே அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் உண்டானேன். ஓ, அதனால தான் அப்பா அடிக்கடி எங்கள் ரெண்டு பேரையும் பார்த்து எங்கள் அம்மா மாதிரி ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்கிறாங்களா? ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் உங்கள் பாட்டி சாயலில் தான் இருக்கிறீங்க. அம்மா, உங்கள் லைஃப் ஸ்டோரி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
<laughs> அதை சொல்ல ஆரம்பிச்சா இப்போ சொல்லி முடிக்க முடியாது. நம்ம ஊருக்கு போனதுக்கப்புறம் ஒரு நாள் உட்காந்து உனக்கு மெதுவாக சொல்கிறேன் எல்லா கதையும். சரியா? ஃப்ளைட் லேண்ட் ஆயிடுச்சு, வா இறங்கலாம். ம் சரிம்மா, ஆனால் கண்டிப்பாக சொல்லணும் சரியா? <laughs> சரி ஆர்த்தி, வா போகலாம். அம்மா எங்கம்மா உன் அண்ணன்? இங்கே தாண்டி வந்து நிற்கிறேன்னு சொன்னான், ஆனால் எங்கே வந்து நிற்கிறான்னு தான் தெரியலை. இதைத்தாம்மா நீ அரை மணி நேரமாக சொல்லிக்கிட்டு இருக்க. நாங்களும் உன் பின்னாடி லக்கேஜ் தூக்கிக்கிட்டு லோலோன்னு அலைஞ்சிட்டு இருக்கோம். இல்லடி கீர்த்தி, நான் ஃபோன் பண்ணும்போதே எங்கள் அண்ணனால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பசங்களை வர சொல்கிறதா சொன்னான். இங்கே தான் வந்து நிற்கிறேன்னு சொன்னாங்க, இன்னும் காணுமே. அம்மா அப்படி சொல்லி சொல்லி தாம்மா இப்போ இந்த ஏர்போர்ட்டே எங்களுக்கு சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்க நீ. அம்மா இன்னும் கொஞ்ச நேரம் நீ இந்த ஏர்போர்ட்டை சுற்றி காமிச்சிட்டே இருந்தா அவள் திரும்பி கிளம்பி லண்டனுக்கே போயிட போறா. ஆண்டி நீங்கள் வேணும்னா உங்கள் அண்ணன் பசங்களுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி பாருங்களேன். ஆமாம்மா, நீ கால் பண்ணி பாரு. இல்லடி ஆர்த்தி, எங்கள் அண்ணன் நம்பர் மட்டும்தான் எனக்கிட்ட இருக்கு, அவங்க பசங்க நம்பர்லாம் இல்லையே. ஐயோ கடவுளே, ஏம்மா இப்படி பண்ற? அதான் மாமா வரலன்னு சொன்னாங்கல்ல, அப்போ அவங்க பசங்க நம்பர் வாங்கி வச்சுக்கணுமா இல்லையா? இல்லடி, ஊருக்கு வந்த சந்தோஷத்தில் அதை கேட்க மறந்துட்டேன். சரிடி ஆர்த்தி, கோவப்படாத, இரு மாமாட்ட ஃபோன் பண்ணி அவங்க நம்பர் வாங்கிக்கோ. ஏய் ஆர்த்தி, ஆல்ரெடி ஃப்ளைட்டில் வந்தது ரொம்ப டயர்டாக இருக்குடி, முதல்ல கால் பண்ணி கேளு, வீட்டுக்கு போவோம். அம்மா மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, மாமா பசங்க எங்கே வந்து நிற்கிறாங்கன்னு. ஏய் ஆர்த்தி. ம் சொல்லு சாரு. ஆன்ட்டி ஃபோன் பண்ணி கேட்கட்டும்டி, நம்ம அதுக்குள்ளேயே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடலாமா? ம் போகலாம் சாரு, இரு அம்மாட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். அம்மா நீ மாமாட்ட ஃபோன் பண்ணி கேளு, நாங்கள் அதுக்குள்ளேயே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறோம். ம் சரி ஆர்த்தி, போயிட்டு வாங்க. இவன் வேற ஃபோனை எடுக்க மாட்டான், எவ்வளோ நேரம் ரிங் போயிட்டு இருக்கு, எங்கேயாவது எடுக்கிறானா பாரு. அம்மா என்னாச்சுமா? இல்லை கீர்த்தி, உங்கள் மாமன் ஃபோன் எடுக்க மாட்றான். ஐயோ போம்மா, நானும் ரெஸ்ட் ரூம் போகிறேன். எங்கள் அண்ணன் ஃபோன் எடுக்காததுக்கு நான் என்ன பண்ணுவேன்? இவன் என்ன எனக்கிட்ட முளைச்சிக்கிட்டு போறா? அம்மா உங்களுக்கு தான் கீர்த்தியை பற்றி தெரியும்ல, அப்புறம் என்ன, அவள் இப்படி தான் கோவப்படுவான். நீங்கள் மறுபடியும் உங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பாருங்க, ஏதாவது வேலையாக இருந்திருப்பாங்க, அதனால ஃபோன் அட்டன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இன்னொரு தடவை பண்ணி பாருங்க. இல்லை பார்வதி, நானும் தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருக்கேன், அவங்க ஃபோன் அட்டன் பண்ணவே மாட்டாங்க. இன்னொரு தடவை கால் பண்ணி பாருங்கம்மா.
டேய் ரகு, இவங்க தான் நம்ம அத்தைன்னு நினைக்கிறேன். என்னதான் நினைக்கிறியா? அப்ப அப்பா கிட்ட என்னடா கேட்டுட்டு வந்த? இல்லடா, அப்பா எனக்கிட்ட அத்தை ஏர்போர்ட்ல வந்து வெயிட் பண்ணுவாங்க, போய் கூட்டிட்டு வா அப்படின்னு மட்டும் தான்டா சொன்னாங்க, வேற எதுவும் சொல்லலையேடா. இதை மட்டும் தான் கேட்டியா? இதை கேட்டுக்கிட்டு தான் அவள் நேரம் மண்டியா மண்டியா ஆட்டிக்கிட்டு இருந்தியா அப்பாட்ட? சரிடா, இப்ப என்ன பண்றது? இது அப்பாட்ட ஃபோன் பண்ணி கேட்டாலும் அப்பாவும் திட்டுவாரு. அதுக்கு அவங்கள்ட்டே கேட்டுடலாம் நம்ம அப்பாவை தெரியுமான்னு. இல்லடா, எனக்கு புரியலடா விஷ்ணு, நீ எனக்கு அண்ணனா நான் உனக்கு அண்ணனா? ஏய் ஏன்டா ஹரி? இல்லடா, எப்ப பார்த்தாலும் நீ எனக்கு சொல்லி கொடுப்பேன்னு பார்த்தா நான் உனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு அண்ணன் மாதிரியாடா நீ நடந்துக்கிற? சரிடா, அதை விட நம்ம அதை வீட்டுல போய் பேசிக்கலாம். இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லு. அதான் சொன்னீங்க அவங்கள்ட்ட கேட்கலான்னு, வா அவங்கள்ட்ட போய் கேட்பான், வேற என்ன பண்ணி தொலைகிறது. Hello aunty.
யாருப்பா நீங்க?
இல்ல ஆண்டி, எங்க அத்தையை நாங்க பிக் பண்ணலான்னு வந்தோம். பட் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அதான் உங்களை பார்க்க எங்க அத்தை மாதிரி தோணுச்சு, அதான் உங்கள்ட்ட விசாரிக்கலான்னு வந்தோம். உங்க பேர் வளரா?
ஆமாப்பா, என் பேர் வளர்மதி தான். எங்கள் அண்ணன் பேர் செல்வம். எங்கள் அண்ணன் செல்வம் பசங்களா நீங்கள்?
ஆமா அத்தை, நாங்க தான். நான் விஷ்ணு, இவன் ஹரி. நல்லா இருக்கீங்களா அத்தை?
ம் நான் நல்லா இருக்கப்பா. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் உங்கள் அம்மா நல்லா இருக்காங்களா?
அத்தை, எங்க அம்மாவும் உங்க அண்ணன் எல்லாம் கல்யாணம் பண்ணிருக்காங்க, சும்மா ராணி மாதிரி இருக்காங்க.
<laughs> எங்களையே உங்கள் அப்பா ராணி மாதிரி தான் வச்சுருந்தாங்க, அப்போ உங்கள் அம்மா வச்சிருக்க மாட்டாங்களா?
யார் இந்த பொண்ணு? இதுதான் நம்ம அத்தை பொண்ணும். அத்தை, யார் இந்த பொண்ணு?
ஏன் பொண்ணுதாயா? அம்மா ஏம்மா அப்படி சொல்றீங்க? எதுவும் நினைச்சுக்க போறாங்க. என்ன நினைச்சுக்க போறாங்க? என் பொண்ணை என் பொண்ணுன்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்றது? இல்லம்மா, இங்கேருந்து நம்ம ஊருக்கு போற வரையும் நீ வாயே திறக்கக்கூடாது. நான் சொல்றதா நீ கேட்கணும், சரியா? ம் சரிம்மா.
அத்தை, உங்களுக்கு ஒரு பொண்ணு தானா?
இல்லப்பா, எனக்கு மொத்தம் 3 பொண்ணுங்க.
ஓ, 3 பொண்ணுங்களா? சரி சரி சரி. டேய், இப்போ அத்தைக்கு எத்தனை பொண்ணுங்கிறது உனக்கு ரொம்ப முக்கியமா? டேய், அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும்டா, நம்ம முறை பொண்ணுங்கடா. டேய், கொஞ்சம் அடக்கி வாசி, அப்பாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிரும். அதானே பார்த்தேன். இந்த விஷயத்துல மட்டும் கரெக்டா அந்த மாதிரி நடந்துக்க, மத்த எந்த விஷயத்துலயும் அந்த மாதிரி நடந்துக்காத, சரியா? அண்ணன் மாதிரி தானே நடந்துக்கிறேன், வேற எதுவும் மாதிரி நடந்துக்கலல்ல. ஏப்பா சாமி, உனட்டெல்லாம் பேசவே முடியாது. ஒரு சில நேரம் நீ அப்பா மாதிரியே நடந்துக்கிற தெரியுமா? சரி சரி வா, அத்தையை கூட்டிட்டு வீட்டுக்கு போலாம். அத்தை, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் வந்தீங்களா?
இல்லப்பா, நான் என் 3 பொண்ணுங்க, அப்புறம் அவளோட ஃப்ரெண்டு ஒருத்தி, மொத்தம் நாங்கள் 5 பேர் வந்தோம். அவளுங்க 3 பேரும் பாத்ரூம் போயிருக்காளுங்க.
சரி தே, அவங்க வந்தாக்குல கிளம்பலாம் தானே?
ம் ஆமாப்பா, அவங்க வந்தோடனே கிளம்ப வேண்டியதான். அக்கா, என்னக்கா வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? கிச்சனே எவ்வளோ க்ளீனா இருக்கு. இல்ல செல்வி, காலையில எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சுட்டு எல்லா பாத்திரத்தையும் பறக்கி வெளியில போட்டிருக்கேன். இனிமே தான் கழுவணும். வீட்டுக்கும் ஆள் வருவாங்க, கோயில் திருவிழாவும் ஆரம்பிக்க போகுது இல்ல, அதனால ஒரு வழியை சுத்தம் பண்ணிடலாம் தான். ம் சரிக்கா, நீ கிச்சனை க்ளீன் பண்ண, நான் போய் அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு வந்துடுறேன். இல்ல செல்வி, இந்த வேலையில நான் பாத்துக்கிறேன். கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் பாத்திரத்தை விளக்கிறேன். நீ போய் நம்ம ரூமு, அதுக்கப்புறம் அண்ணன் அக்கா எல்லாரும் வந்தா தூங்குறதுக்கு ரூமு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கிறியா? ம் சரிக்கா. சுபின்னு சோமியும் ஸ்கூல் கிளம்பிட்டாங்களா? ம் கிளம்பிட்டாங்கக்கா. அவங்க அப்பா போற வழியில கொண்டு விட்டுட்டு போறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. இந்தா செல்வி, இதை கொண்டே கொடுத்து பெரியவனை சாப்பிட சொல்லு. ஏன்க்கா சோனி என்ன சாப்பிடலையா? பிரியாணினா விரும்பி சாப்பிடுவாளே. நேற்று நைட்டே அவளை ஒரு மாதிரி சண்டை போட்டாங்கன்னு பேசினல்ல, அதனால கோச்சிக்கிட்டு நைட்டே ஒழுங்கா சாப்பிடல. இப்போ நான் கொண்டே கொடுத்தாலும் சாப்பிட மாட்டான். அதனாலதான் நீ கொண்டே கொடு அப்படின்னு சொல்றேன். சரிக்கா, நான் கொண்டே கொடுக்குறேன். ஆமா, நேற்று சத்யாவையும் திட்டினால அவ சாப்பிட்டாளா? ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாளே. இல்ல செல்வி, அவ அப்பைக்கப்ப நான் என்ன திட்டினாலும் மறந்துடுவா. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணாலும் வந்து அம்மா எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்டு போவா. இப்ப கூட காலையில நல்லா சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கா, நல்லா சாப்பிடுவா. அந்த வகையில அந்த பிள்ளை எந்த குறையும் சொல்ல முடியாது. இந்த சோனி தான் ஏதாவது சொல்லிட்டோம்னா போதும், உடனே கொச்சிக்குவா, சாப்பிட மாட்டா. அவளை சாப்பிட வைக்கிறதே பெரும்பாடாயிரும். சரிக்கா, கவலைப்படாத, அதான் நான் இருக்கேன்ல, நான் போய் அவளுக்கு சாப்பாடு கொடுக்குறேன், நீங்க மற்ற வேலையை பாருங்க. ம் சரி செல்வி. ஆமாக்கா, கேட்க மறந்துட்டேன், அக்கா வந்துருச்சாமா? அண்ணனுக்கு ஃபோன் பண்ணியா? அது எப்படி செல்வி ஃபோன் பண்ணாம இருப்பேன், அதெல்லாம் ஃபோன் பண்ணிட்டேன். அக்கா ஃப்ளைட்டை விட்டு இறங்கிட்டாலாம், அண்ணன் கூப்பிட போக முடியலையா, பசங்களை கூப்பிட போக சொல்லியிருக்கிறான். அதனால அவங்க கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி வரோம் அப்படின்னு சொன்னான். ம் சரிக்கா சரிக்கா, மெதுவாகவே வரட்டும். பாவம் அக்காவும் டயர்டா இருப்பா, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரட்டும். அப்புறம் பெரிய அக்காவுக்கும் நான் ஃபோன் பண்ணேன்க்கா, அக்காவால இப்போ வர முடியாதான், சபரி ஏதோ ஆஃபீஸில் வெளியில போகணும்னு சொல்லிட்டாங்கன்னு வெளியில போயிட்டானா, அவன் வந்ததுக்கப்புறம் வரேன் அப்படின்னு சொன்னிச்சு. ஆமா செல்வி, நேத்தே சபரி ஃபோன் பண்ணா, நான் வந்துட்டு சொல்ல மறந்துட்டேன். இது மாதிரி ஆஃபீஸ் விஷயமா வெளியில போறேன் சித்தி, வர்றதுக்கு 2 நாள் ஆகும், வந்ததுக்கப்புறம் நான் அம்மாவை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். ம் சரிக்கா, அவன் மெதுவாகவே கூட்டிட்டு வரட்டும், இன்னும் தான் 2 நாள் இருக்குல்ல.
ம், நானும் அதான் சொல்லி சொன்னேன். சரி, அவங்களாம் வரட்டும், நம்ம மற்ற வேலைங்களெல்லாம் பார்ப்போம். ஆமாக்கா, அவங்க எல்லாரும் வர்ற சந்தோஷத்துல இன்னும் ஒரு வேலை ஆகலை. இப்போ இருந்து பார்க்க ஆரம்பிச்சாதான் அவங்க வர்றதுக்குள்ளேயே பார்த்து முடிக்கலாம். சரிக்கா, நீங்கிட்ட ஒரு வேலையை பாரு, நான் போய் என்கிட்ட ஏதாவது ஒரு வேலையை பார்க்கறேன். ம், சரி செல்வி, நான் முதல்ல அடுப்படியை சுத்தம் பண்ணிடுறேன். இன்னையிலேருந்தே கவுச்சி புழங்காம இருப்போம். ம், சரிக்கா, பாரு.
இந்த ட்ரெஸ் நல்லாதாயா இருக்கு. நம்ம தான் வெறிக்கிற மாதிரி இருக்கணும், போடாமலே இருந்துட்டோம்.
சோனி.
சித்தி.
என்ன சோனி, காலேஜ் கிளம்பிட்டியா?
ம், கிளம்பிட்டு சித்தி. இந்த சுடிதார் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு சோனி. நீ எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகா இருப்ப.
போ சித்தி என்கிட்ட, சும்மா காமெடி பண்ணாத.
அட உண்மைதான் சோனி, இந்த கலர் சுடிதாரும் உனக்கு எடுப்பா இருக்கு, பார்க்கவே அழகா இருக்கு தெரியுமா?
சித்தி பொய் சொல்லாத, உண்மையுமே நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லு.
அது ஆமா சோனி, உண்மையுமே இந்த சுடிதாரும் உன் கலருக்கு எடுப்பா இருக்கு, அழகாவும் இருக்கு.
ஐ thanks சித்தி.
சரி சரி, டைம் ஆயிடுச்சு. ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்க? நைட் அம்மா பேசிருச்சுன்னு கோவமா இருக்கியா?
என்னது கோவமா? ஐயோ சித்தி, எனக்கு கோவம்லாம் ஒன்றும் கிடையாது. காலையில சத்யா தான் லேட் பண்ணிட்டா. அவன் லேட்டாக எழுந்திரிச்சு குளிக்க போனதுனால தான் நான் இப்போ ரெடியாக லேட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் சாப்பாடு இங்கே கொண்டு வரலனாலும் நானே அங்கே வந்து சாப்பிட்ருப்பேன்.
சரி சரி, நான் சாப்பாடு இங்கே வைக்கிறேன், எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலேஜ் போ, சரியா? சாப்பிடாம போயிடாத.
சித்தி, கோவில் திருவிழா வேற ஆரம்பிக்க போறாங்கன்னு சொல்றீங்க. இனிமே நம்ம வீட்டில் கவுச்சியே சமைக்க மாட்டீங்க. அது எப்படி சித்தி இன்னைக்கு பிரியாணி வச்சுக்கிட்டு நான் சாப்பிடாம இருப்பேன்? கண்டிப்பா நான் சாப்பிட்டுட்டு தான் போவேன்.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. நேற்று நைட்டு உங்க அம்மா உன்னை திட்டினதுனால நீ கோவமா இருப்பியோன்னு அவ கொண்டாந்து கொடுத்தா நீ சாப்பிட மாட்டேன்னு என்கிட்ட கொடுத்து விட்டேன்.
ஐயோ சித்தி, இதுக்கெல்லாம் கோச்சிக்க முடியுமா? நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா அம்மா வேற என்ன பண்ணுவோம்? எங்களை தானே திட்டும்.
எப்படியோ புரிஞ்சுக்கிட்டா சரி. அதே மாதிரி சண்டை போடுறதையும் கொஞ்சம் நிறுத்துங்க. சும்மா சும்மா பொம்பளை பிள்ளைய வீட்டில் சண்டை போட்டுட்டு இருக்கலாமா?
சித்தி, நானே அமைதியா இருந்தாலும் அவள் வந்து என்னை விட வம்பளத்துக்கிட்டு தான் இருப்பா. நான் ஏதாவது பேச போனா பெரிய சண்டையா தான் வருது. இதுக்கு என்ன சித்தி நான் பண்றது?
சரி சரி, அதனாலலாம் ஒன்றும் கிடையாது. இப்பயே சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டாதான் அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு வீட்டுக்கு போயிடுவீங்க. அப்புறம் நினைச்சாலும் சண்டை போட முடியாது.
ஐயோ சித்தி, அதுக்குள்ளேயும் ஏன் அதெல்லாம் பத்தி பேசுற? அதெல்லாம் நடக்கும்போது பாத்துக்கலாம்.
இல்லை சோனி, இங்கே இருக்கிற வரையும் தான் அப்பா அம்மா தங்கச்சி தம்பி அப்படின்னு இருக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு குடும்பத்துக்கு போயிட்டோம்னா நம்ம அந்த குடும்பத்தை தானே பார்த்தாகணும். அதுக்கு தான் சொல்கிறேன்.
இல்ல சித்தி, நான் அம்மா அப்பா விட்டுட்டுலாம் போக மாட்டேன்.
<laughs> எல்லா பொம்பளை பிள்ளையும் அம்மா அப்பாட்ட இருக்கும்போது அப்படித்தான் சொல்லுங்க. சரி சரி, அதெல்லாம் பற்றி யோசிக்காம சாப்பிட்டுட்டு கிளம்பு, சரியா?
ம் சரி சித்தி. சித்தி சொல்ற மாதிரி நானும் சத்யாவும் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் அம்மாவும் அப்பாவும் தனியா இருப்பாங்கல்ல.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.